Light weight collection Kanjeevaram பட்டு புடவை கொண்டு வந்திருக்கோம். பார்டர் பாத்தீங்கன்னா வரி வரியா ரொம்ப மாடர்ன் ஸ்டைலிஷ் பார்டர், நல்ல கோல்ட் ஜரி கொடுத்துருக்காங்க. வங்கி வங்கியா நக்காஷி ஒர்க், எம்பாஸ் ஒர்க், எவ்வளவு டிஃப்ரெண்டா ஃபேன்சியா இருக்கு பாருங்க. பூக்கள் வந்து நல்லா தக தகன்னு இருக்கு. இது ஒரு ஏகாந்தம் சாரி. பிளவுஸ் மார்னிங் ஈவினிங் பார்டர், ரொம்ப பிரைட்டா பாபி பிங்க்னு கூட சொல்லலாம். இது ரொம்ப யங்ஸ்டர்ஸ்க்கு இப்ப ரொம்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க கலர். ஃபெஸ்டிவல் கலெக்ஷனுக்காக புதுசா வந்த டிசைன். பூக்களே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. சில்வர் சரியில ரொம்ப அழகா ரொம்ப கிராண்டா இருக்கு இந்த புடவை. வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு அவிஷ்யா கைத்தறி கதம்பத்துல இப்போ வந்து ஃபெஸ்டிவல் சீசன் வந்தாச்சு. எல்லாரும் வந்து பண்டிகை சீசன் வந்துடுச்சு. கொலு, நவராத்திரி, தீபாவளி எல்லாம் கொஞ்ச நாள் வரப்போது. எல்லாரும் கொஞ்சம் கிராண்ட் சாரீஸ் கேட்கறாங்க. ஸோ நாங்க வந்து பிரத்யேகமா ஒரு Light Weight collection Kanjeevaram பட்டு புடவை கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் வந்து ரொம்ப டெலிகேட் பேஸ்டல் கலர்ஸ் இருந்து பிரைட் கலர்ஸ், ரொம்ப ஃபேன்சி சாரீஸ், ரொம்ப அழகா இருக்கு. அந்த புடவைகளை வந்து எக்ஸ்க்ளூசிவா ஃபெஸ்டிவலுக்காக நாங்க சோர்ஸ் பண்ணிருக்கோம். ப்ரைசஸ் பாத்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து seven thousand five hundred range தான் இந்த ஃபுல் கலெக்ஷனும். ஸோ நீங்க வந்து ஒரு பண்டிகைக்கு கேஷுவல் வாங்கணும், கொலுக்கு போடுறதுக்கு வாங்கணும்னா இந்த புடவைகள்லாம் சூப்பரா இருக்கும். வாங்க நேரா புடவைகளை பார்க்கலாம். நான் ஃபர்ஸ்ட் காமிக்க போற காஞ்சிபுரம் பட்டு புடவை பாத்தீங்கன்னா இது ஒரு அழகான பவுடர் ப்ளூன்னு சொல்லுவாங்க. ரொம்ப லைட் ப்ளூ, ஸ்கை ப்ளூக்கும் லைட்டு, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இது ஜரிகை பாத்தீங்கன்னா இந்த சில்வர் டச் மாதிரி இருக்கு. அதாவது ஃபுல் சில்வர் சரி மாதிரி இல்ல, ஆனா அந்த சில்வர் அண்ட் கோல்டு ஜுவல்லரி வரும் இல்லைங்களா, நகை வரும்போது அந்த கோல்டு மேல ரோடியம் பிளேட் இருக்கும் இல்லையா, அந்த லுக்ல இருக்கு. ரொம்ப அழகா இந்த லைட் ப்ளூவோட அந்த சில்வர் வந்து ரொம்ப ஷிம்மர், ரொம்ப சூப்பரா இருக்கு. பாடி ஃபுல்லா பூக்கள் இருக்கு. பார்டர் பாத்தீங்கன்னா வரி வரியா ரொம்ப மாடர்ன் ஸ்டைலிஷ் பார்டர். நான் வந்து ஃபுல் புடவையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. மேல பாத்தீங்கன்னா சின்ன பார்டர். ஸோ இது டே நைட் பார்டர் சாரி. உங்களுக்கு கட்டினீங்கன்னா நல்லா கிராண்டா இருக்கும். இதுங்க இது முந்தானை எப்படி இருக்குன்னு நம்ம பாத்துருவோம். இந்த புடவைக்கு அழகான பிங்க் முந்தானை, அந்த ப்ளூக்கு வந்து கான்ட்ராஸ்டா இந்த பிங்க் வந்து இது ரோஸ் மில்க் பிங்க். இதுல வந்து டயகனல் சரி இருக்கு. பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த புடவை. வெயிட்டும் வந்து ரொம்ப லைட். இந்த புடவைங்கெல்லாம் நீங்க கட்டினீங்கன்னா ரொம்ப லேசா இருக்கும். ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு வாங்குனீங்கன்னா கூட ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுங்க இதை நான் ட்ரேப் பண்ணி காமிச்சிட்டேன் உங்களுக்கு. பாருங்க, இந்த புடவை உடுத்துனா எவ்வளவு அழகா இருக்கு. இந்த பவுடர் ப்ளூ வந்து ரொம்ப பேஸ்டல் கலர். இந்த பிங்க் லைட் கலர் தான், ஆனா அந்த இந்த ரோஸ் மில்க் பிங்க் வந்து நல்ல ரொம்ப பிரகாசமா இருக்கு. ஸோ இந்த ப்ளூ அண்ட் பிங்க் காம்பினேஷன் ரொம்ப யூனிக்கா இருக்கு. இந்த கலெக்ஷன்ல இருக்க எல்லா சாரீஸும் பாத்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப வித்தியாசமா யூனிக்கா இருக்கும். பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பாப்போம் இந்த புடவைக்கு. இது வந்து பல்லு சைட்ல இருக்க பிளவுஸ். பிளவுஸ் வந்து அழகான அதே ரோஸ் மில்க் பிங்க் பிளவுஸ். பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா நக்காஷி ஒர்க் இருக்கு. இந்த பாடியில இருக்கு இல்லையா சில்வர் புட்டி, அதே உங்களுக்கு எம்பாஸ் லுக் பிளவுஸ்ல இருக்கு. இந்த அழகான காஞ்சிபுரம் சில்க் சாரியோட பிரைஸ் வந்து six thousand eight hundred thirty rupees. நம்ம அடுத்து பார்க்க போற புடவையும் ஒரு அழகான பேஸ்டல் கலர். இது வந்து பியூட்டிஃபுல் இந்த பீச் ஆரஞ்சு மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. இது கிட்ட வந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா இந்த பாடி எல்லாம் இந்த பூக்கள் வந்து நக்காஷி ஒர்க் ரொம்ப அழகா இந்த எம்பாஸ் ஒர்க் பியூட்டிஃபுல்லா இருக்கு. கான்ட்ராஸ்ட் வந்து இந்த பார்டர் வந்து பவுடர் ப்ளூ, பார்டர்ல நல்ல ஜரி மோட்டு. இந்த பாடியில இருக்க பூக்கள் பேட்டர்னே பார்டர்ல கொஞ்சம் வித்தியாசமா சரியில செஞ்சிருக்காங்க. இதுவும் மார்னிங் ஈவினிங் பார்டர் தான். இருங்க, இதையும் நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம். அப்பதான் இதோட பியூட்டியே தெரியும். இருங்க, இதை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு.
பாருங்க என்ன அழகா இருக்கு இது. பேஸ்டல் ஆன் பேஸ்டல். இது பாத்தீங்கன்னா நல்ல இந்த பீச் ஆரஞ்சுக்கு இந்த ப்ளூ வந்து ரொம்ப கான்ட்ராஸ்ட் வந்து லைட் கான்ட்ராஸ்ட் தான், ஆனா அவ்வளவு அழகா சொபிஸ்டிகேட்டடா இருக்கு. ரெண்டுமே ரொம்ப மைல்டுங்கிறதால ஜரி பாத்தீங்கன்னா நல்லா கோல்ட் ஜரி கொடுத்துருக்காங்க. அந்த புடவையோட முந்தானே உங்களுக்கு காமிக்கலாம், அதனால இப்பவே காமிச்சிடறேன் நான் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா முந்தானையிலும் கோல்ட் ஜரி, அழகான பூக்கள். இந்த கலர் ரெண்டும் லைட்டா இருக்கு இல்லையா, இந்த பாடியும் பீச்சு, பார்டரும் ப்ளூ, முந்தானையும் ப்ளூ. அதுக்கு இந்த கோல்ட் ஜரி வந்து அழகான கான்ட்ராஸ்ட் கொடுக்குது. நல்லா பிரைட்டா இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. நான் சொன்ன மாதிரி இந்த கலெக்ஷன்ல இருக்க சாரீஸோட ஸ்பெஷாலிட்டினா அது கலர்ஸ் தான். ரொம்ப அழகான வித்தியாசமான கலர் கான்ட்ராஸ்ட். ஃபீலும் பாத்தீங்கன்னா ரொம்ப லைட்டா இருக்கு. வயசானவங்க, காலேஜ் போற பொண்ணுங்க, யங் கேர்ள்ஸ் கூட ரொம்ப அழகா போடலாம். இது பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பாத்துருவோம். பிளவுஸ் வந்து இதே கான்ட்ராஸ்ட் இந்த ப்ளூ ப்ளூயிஷ் கிரே பிளவுஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த சரியோட ஸ்டைலிஷா இருக்கும் இந்த பிளவுஸ் போட்டா. இந்த பியூட்டிஃபுல் காஞ்சிபுரம் சில்க் சாரியோட பிரைஸ் வந்து six thousand eight hundred and thirty rupees. நான் அடுத்து உங்களுக்கு காமிக்க போற Kanchipuram light weight Kanchipuram silk saree பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல் அழகான லாவெண்டர் கலர் புடவை. இது இப்ப ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்க கலர். இதுக்கு பார்டர் பாத்தீங்கன்னா அழகான பேஸ்டல் பார்டர். இது வந்து ஒரு பிங்க்கும் பிரவுனும் சேர்ந்த கலர், ரொம்ப அழகா இருக்கு. இது பாடியில பாருங்க சில்வர் புட்டா பூக்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வங்கி வங்கியா நக்காஷி ஒர்க், எம்பாஸ் ஒர்க். சோ அந்த எம்பாஸ் மேல அந்த சில்வர் வந்து உங்களுக்கு அந்த தக தகன்னு ரொம்ப அழகா இருக்கு. பார்டர் பாத்தீங்கன்னா நல்லா அதுவும் சில்வர் சரி. இந்த டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப கண்டெம்பரரி, காஞ்சிபுரம்லயே ரொம்ப ட்ரெடிஷ்னல் இல்லாம ரொம்ப மாடர்ன் ஸ்டைலிஷ் டிசைன்ஸ், ரொம்ப வித்தியாசமா இருக்கும் இந்த புடவையெல்லாம். உங்ககிட்ட இந்த மாதிரி இருக்காது. இதுங்க இது முந்தானி எப்படி இருக்குன்னு நம்ம பாத்துருவோம். முந்தானி ஃபுல்லா பூக்கள். இந்த பூக்கள் வந்து கொஞ்சம் இந்த சங்கு மாதிரி இருக்கு. இந்த பாடியில வந்து விட்டு விட்டு இருக்கிறதால முந்தானி நல்லா கிராண்டா நிறைஞ்சு நெருக்கமா இருக்கு. இதுங்க இந்த புடவையை நம்ம ட்ரேப் பண்ணி பாத்துடலாம். இதோட அழகு வந்து அந்த ட்ரேப் பண்ணாதான் தெரியுது. நான் காமிக்கும் போதே அழகா இருக்கு, ஆனா ட்ரேப் பண்ணா ரொம்ப சூப்பரா இருக்கு. அதாவது வாங்கணும் போல இருக்கு, அவ்வளவு அழகா இருக்கு. இந்த லைட் ஆரஞ்சும் லாவெண்டரும் ரொம்ப யூனிக் கலர் காம்பினேஷன். அதுக்கு பிளவுஸும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிளவுஸும் இந்த லைட் ஆரஞ்சு கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, பிளவுஸ்லயும் அந்த பாடியில இருக்க மாதிரி ஃபுல் எம்பாஸ் ஒர்க். இது நீங்க தைச்சு கான்ட்ராஸ்ட் போட்டீங்கன்னா இந்த கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் ரொம்ப ஸ்டைலிஷா, ரொம்ப கண்டெம்பரரியா, ரொம்ப அழகா இருக்கும். இந்த பியூட்டிஃபுல் காஞ்சிபுரம் சில்க் சாரியோட பிரைஸ் வந்து six thousand eight hundred thirty rupees. இந்த சாரீஸ்லாம் நீங்க ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா Light Weight ஃபீல் நல்லா இருக்குன்னு தான் சொல்றேன். நீங்க ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா Avishya Chennai store, Alwarpet, number two hundred eighty one T T K ரோட்ல இருக்கு. எங்க ஸ்டோருக்கு வாங்க, வந்து பார்த்து இந்த சாரீஸ்லாம் வந்து நீங்களே உடுத்தி பார்த்து வாங்கலாம். இதெல்லாம் இப்பதான் வந்திருக்கு ஃபெஸ்டிவல் சீசனுக்காக. இனிமேல் நாங்க வார வாரம் ஃபெஸ்டிவலுக்காக நிறைய புது கலெக்ஷன்ஸ் வருவோம். இது ரொம்ப மாடர்ன், இப்ப லேட்டஸ்ட் டிசைன் சாரீஸ் இதெல்லாம். ஸோ நீங்க வந்து இந்த மாதிரி சாரீஸ் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்க சென்னையில இல்ல, வெளியூர்ல இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட்டுக்கு போய் காஞ்சிபுரம் சில்க்ஸ்னா இந்த சாரீஸ் எல்லாம் வரும். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும், இது கலர் எப்படி இருக்கும், ட்ரேப் எப்படி இருக்கும், டேலைட் இமேஜ் எது இருந்தாலும் எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம அடுத்து பார்க்க போற புடவையும் ஒரு அழகான பேஸ்டல் கலர். இது பாத்தீங்கன்னா இது ஒரு லைட் ப்ளூ. இந்த லைட் ப்ளூல லேசா கிரீன் ஓடி இருக்கு. அதுக்கு நல்ல பிரைட் கான்ட்ராஸ்ட் வந்து மரூன் பார்டர். இது பார்டர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா இருக்கு. இது ட்ரெடிஷ்னல் நம்ம ஜக்காட் சாரி கிடைக்குன்னா நகாஷி சாரி அந்த மாதிரி இருக்கு. பாடி ஃபுல்லா எம்பாஸ்ட் ஒர்க். இந்த பார்டரும் பாத்தீங்கன்னா நல்ல சரிகை கிராண்டா இருக்கு. இதுவும் மார்னிங் ஈவினிங் பார்டர் தான். இதுங்க இது முந்தானை எப்படி இருக்கு நம்ம பாத்துருவோம். இது பாருங்க, பாடி வந்து ரொம்ப கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா இருந்தது. அந்த இந்த கொஞ்சம் பூ பூவா மோட்டிஃப், இந்த எம்பாஸ் ஒர்க்கு, பார்டர்ல யானை எல்லாம். ஆனா முந்தான பாருங்க, இது மாங்காய் பிஞ்சுனால எவ்வளவு டிஃப்ரெண்டா ஃபேன்சியா இருக்கு பாருங்க. இந்த ஃபுல் சரியில ரிவர்ஸ்ல மாங்காய் பிஞ்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. இதுங்க இந்த புடவையை நம்ம உடுத்தி பார்ப்போம். இந்த சாரி வந்து கிராண்ட் சட்டில் ரெண்டும் சேர்ந்து இருக்க புடவைன்னா அந்த புடவை சொல்லலாம். கலர் ரொம்ப சட்டில் இருக்கு. ஆனா இந்த கோல்ட் சரியும் இந்த ட்ரெடிஷ்னல் முந்தானையும் இந்த பல்லுல வந்து ஃபுல்லா சரியும் பாத்தீங்கன்னா ரொம்ப கிராண்ட் லுக் இருக்கு. நீங்க எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் இதை போடலாம். இதுங்க இது பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிளவுஸ் அதே மரூன் கலர் பிளவுஸ், நல்ல பார்டர் ரெண்டு சைடும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க ஸ்லீவ்ல பேக்ல ரெண்டுத்துலயும் பார்டர் வைக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகான ட்ரெடிஷ்னல் கம் மாடர்ன் சாரின்னு சொல்லலாம். இந்த பியூட்டிஃபுல் சாரியோட பிரைஸ் வந்து six thousand eight hundred and thirty rupees. நம்ம அடுத்து பார்க்க போற light weight Kanchipuram silk saree பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் லெமன் எல்லோ சாரி. இது பாருங்க என்ன அழகா இருக்கு இந்த லெமன் எல்லோ, பார்த்தாலே பிரகாசமா இருக்கு. அதுல நல்ல கோல்ட் சாரி புட்டிஸ் பூக்கள் பூக்கள் வந்து நல்லா தக தகன்னு இருக்கு. கான்ட்ராஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த கிரீன் பார்டர், பார்டர்லயும் நல்ல நிறைய சரி ஒர்க் இருக்கு. இது ரெண்டுமே லைம் கார்டியல் மாதிரி இருக்கு. இது லெமன் பழம் லெமன் காய் மாதிரி இருக்கு. இந்த பார்டரையும் பாடியும் பாத்தீங்கன்னா ரெண்டுமே ஷேட்ஸ் ஆஃப் லெமன் சொல்லலாம். இதுங்க இது முந்தானி எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இதுவும் பாத்தீங்கன்னா நல்ல டார்க் கிரீன் முந்தானை, நல்லா பிரைட்டா இருக்கு. அதாவது பார்டர் வந்து ஃபுல் டார்க் கிரீன் இல்ல, முந்தானை வந்து ஃபுல் டார்க் கிரீன். அதுல இந்த கோல்ட் சரி பாத்தீங்கன்னா ரொம்ப தக தக நிறைஞ்சு ரொம்ப கிராண்டா இருக்கு. அதாவது இந்த லெமன் எல்லோ எல்லோலாம் வந்து சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த எல்லோ வேணும், லெமன் எல்லோ வேணும், டர்மரிக் எல்லோ வேணும்னு ரொம்ப தேடுவோம். ஸோ நீங்க லெமன் எல்லோ தேடிட்டு இருந்தீங்கன்னா இது ரொம்ப பியூட்டிஃபுல் கிராண்ட் சாரி லெமன் எல்லோல. இதுங்க இது நம்ம ட்ரேப் பண்ணி உடுத்தி பார்த்துருவோம் குயிக்கா. பாருங்க என்ன சூப்பரா இருக்கு. கிரீன் வந்து இந்த எல்லோவையே பிரைட் ஆக்குது. அது மட்டும் இல்ல, இந்த கோல்ட் சரி வந்து இந்த கிரீன்ல ரொம்ப பிரைட்டா ரொம்ப கிராண்டா இருக்கு. இந்த புடவை நீங்க எந்த அக்கேஷனுக்கு போட்டு போனாலும் ரொம்ப சூப்பரா ரொம்ப அழகா நீங்க தான் இருக்கிறதே பிரைட்டா இருப்பீங்க. இதுங்க இது பிளவுஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துலாம். பிளவுஸ் வந்து அதே முந்தானையோட கிரீனு, அதுல அந்த பூக்கள் எம்பாஸ் ஒர்க் இருக்கு. ஸோ ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், ரொம்ப பிரைட் கலர்ஃபுல் சாரி. இந்த பியூட்டிஃபுல் லெமன் எல்லோ காஞ்சிபுரம் பட்டு புடவையோட பிரைஸ் வந்து six thousand eight hundred and thirty rupees. நம்ம அடுத்து பார்க்க போற Light Weight Kanchipuram saree ஒரு அழகான மரூன் சொல்லலாம். மரூன் ஒயின் ரெட்டுக்கும் பிரவுனுக்கும் நடுவில் இருக்கு. நான் நேர்ல பார்க்கும்போது கேமரால எப்படி இருக்குன்னு தெரியல. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலர். புட்டாக்கள் நல்ல பூக்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம எம்பாஸ் ஒர்க் இருக்கு. அதால எம்பாஸ் ஒர்க்கும் அந்த பூக்களும் சேர்த்து இருக்கிறதால அந்த த்ரீ டி மாதிரி இருக்கு. அதுக்கு பார்டர் பாத்தீங்கன்னா நல்ல மஸ்டர்ட் எல்லோ பார்டர், அதுலயும் வித்தியாசமா பூக்கள் இருக்கு. இந்த டிசைன்ஸ்லாம் நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஃபேன்சி, ரொம்ப அழகா இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்காக புத்தம் புதுசா ஃபேன்சி டிசைன்ஸ் வந்திருக்கு. இதுங்க இது முந்தானை எப்படி இருக்கு நம்ம பாத்துருவோம். அழகான மஸ்டர்ட் எல்லோ முந்தானை. இதுலயும் இந்த சரி வந்து அந்த கோல்டும் சில்வரும் கலந்த மாதிரி இருக்கு. நல்லா நிறைஞ்சு இருக்கு. சங்கு பூ மாதிரி இருக்கு முந்தானை ஃபுல்லா. ரொம்ப கிராண்டா இருக்கு இந்த சாரி எல்லாம். இதுங்க இது நம்ம ட்ரேப் பண்ணி பார்த்துடலாம்.
பாருங்க என்ன அழகா இருக்கு. இந்த மரூனும் இந்த மஸ்டர்ட் எல்லோவும் இந்த கலர் காம்பினேஷன், அது இல்லாமல் இந்த நக்காஷி ஒர்க்கு கிராண்ட் அண்ட் சொஃபிஸ்டிகேட்டடாக ரொம்ப அழகா இருக்கு. ஏன்னா இந்த கலர் காம்பினேஷன்லாம் ரொம்ப யூனிக். உங்களுக்கு மரூனோட இந்த மஸ்டர்ட் எல்லோவும் இந்த சில்வர் கோல்ட் கலர் சரியும் ரொம்ப வராது. ரொம்ப அழகான எங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே கலர்ஸ் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். நாங்கள் தேடி தேடி சூஸ் பண்ற கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். இதுங்க நான் பிளவுஸ்க்கு காமிக்கிறேன் உங்களுக்கு. பிளவுஸும் பாருங்க, ரொம்ப அழகா இந்த மஸ்டர்ட் எல்லோலேயே நக்காஷிலேயே ரெண்டு விதமான இருக்கு. அந்த பெரிய புக்கும் இருக்கு, சின்ன பூ இருக்கு. ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இந்த பியூட்டிஃபுல் காஞ்சிபுரம் சில்க் சாரியோட பிரைஸ் வந்து six thousand eight hundred thirty rupees. இந்த சாரி நீங்க ட்ரேப் பண்ணி பார்க்கணும், இது நான் லைட் வெயிட்னு சொல்றேன், நீங்க வந்து பார்க்கணும்னா எங்க அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம two hundred eighty one T T K road. நாங்கள் வாரத்தில் ஏழு நாளும் திறந்திருக்கோம். நீங்க ஸ்டோருக்கு வந்து பார்த்து இந்த சாரியை ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். சரி, பிளவுஸ் எப்படி தைக்கணும்னா எங்க ஸ்டோர்ல டிசைனர் இருக்காங்க. அவங்க வந்து உங்களுக்கு பிளவுஸ் மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கணும், பிளவுஸ் டிசைன்ஸ்ல ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ நீங்க எங்க புடவையை வாங்கி நீங்க இங்கேயே பிளவுஸையும் தைச்சிட்டு ஸோ உங்களுக்கு சாரி கிட்டத்தட்ட ரெடிமேடா நீங்க கட்டிட்டு போயிடலாம். நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்க்கு போங்க. காஞ்சிபுரம் சில்க் சாரீஸ் தேடினீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும். எங்க ஆன்லைன் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்குதுனாலும் அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. Colour, how to pay, drape view எதுனாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கு மேல உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸ்ல போடுங்க, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். உங்களுக்கு சரி நான் ஆன்லைன் வெப்சைட்டுக்குலாம் போக மாட்டேன், எனக்கு இந்த புடவை பிடிச்சிருக்கு, நான் ஆன்லைனே வாங்கணும்னா இதை ஃபோட்டோ எடுத்து எங்கள் வாட்ஸ்அப்பில் seven three zero five seven double seven two nine one இந்த ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு எப்படி பேமெண்ட் பண்ணணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை ஒரு அழகான ஆனந்தா ப்ளூ புடவை. ஆனந்தா ப்ளூல சில்வர் சாரி. இது ஒரு ஏகாந்தம் சாரி, கான்ட்ராஸ்ட் பார்டர் இல்லை. கீழே பார்த்தீங்கன்னா பெரிய பார்டர், டேர்னிங் பார்டர், அதாவது நெளி நெளி நெளியா வரும் பார்டர். பார்டர்ல ருத்ராட்சம் பூக்கள்லாம் இருக்கு. பாடியில அழகான மாங்காய் பிஞ்சு, ரெண்டு ஃபார்ம்ல மாங்காய் பிஞ்சு, ரெண்டு விதமான மாங்காய் பிஞ்சு. இது பாரம்பரிய டிசைன்ஸ்னாலும் இதை வந்து ரொம்ப மாடர்னா செஞ்சிருக்காங்க. இதுவும் மார்னிங் ஈவினிங் பார்டர் பாருங்க. மேல சின்ன பார்டர் இருக்கு, கீழே பெரிய பார்டர் இருக்கு. இதுங்க இது முந்தானை எப்படி இருக்கு நம்ம பார்ப்போம். இந்த முந்தானை பாருங்க என்ன அழகா இருக்கு. அதாவது இந்த ஏகாந்தம் ப்ளூக்கு கான்ட்ராஸ்டா கிரே முந்தானை, அதுலயும் சில்வர் சரி. இந்த கிரே மேல சில்வர் வந்து இவ்வளோ தக தகன்னு ரொம்ப அழகா, ரொம்ப பிரைட்டா, ரொம்ப ட்ரெண்டியா இருக்கு இந்த சாரி. பாத்தீங்கன்னா இந்த புடவையை வந்து நீங்க அழகான சில்வர் ஜுவல்லரியோட போடலாம், ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். இருங்க இதை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அதாவது இந்த பிரைட் ஆனந்தா ப்ளூக்கு அந்த ரொம்ப சட்டில் கிரே வந்து ரொம்ப யோசிச்சு ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட் இருக்கு இந்த புடவையில. ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. இதுங்க இது நான் பிளவுஸ் காமிச்சிட்டேன். பிளவுஸை மார்னிங் ஈவினிங் பார்டர், அதே வந்து இந்த முந்தானையில் இருக்க கிரே, மேலே வந்து சின்ன பார்டர், கீழே பெரிய பார்டர், ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இந்த பியூட்டிஃபுல் காஞ்சிபுரம் சில்க் சாரியோட பிரைஸ் வந்து six thousand eight hundred and thirty rupees. நான் இந்த கலெக்ஷன்ல அடுத்து காமிக்க போகிற புடவை நான் ஏற்கனவே இது இந்த மரூன் பிரவுன் மிக்ஸ்ல காமிச்சிருந்தேன், அதே டிசைன் சாரி தான். இது பார்த்தீங்கன்னா நல்ல பிரைட் ராணி பிங்க்கும் மெஜந்தாக்கும் இருக்கு. பாத்தீங்கன்னா மெஜந்தால இந்த நகாஷி ஒர்க் வந்து அழகான ராணி பிங்க்ல இருக்கு. கீழே மஸ்டர்ட் எல்லோ பார்டர். இது ஏற்கனவே இந்த டிசைன் பத்தி நான் காமிச்சதால நேரா இந்த புடவை வந்து இருங்க நான் ட்ரேப் பண்ணி காமிச்சிட்டேன் உங்களுக்கு.
நம்ம முன்ன பார்த்த மரூன் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து மெச்சூரா ரொம்ப சொபிஸ்டிகேட்டடாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட் பிரகாசமாக இருக்குது. ராணி பிங்க்கும் மெஜந்தா காம்பினேஷனும் இந்த மஞ்சளோட ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுங்க இந்த ப்ளவுஸ் மட்டும் பார்த்துருவோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க்கும் ஆரஞ்சும் கம்பைன் இருக்கிறதால லுக் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது வந்து உங்க பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் மாதிரி இருந்து இது பிங்க் அண்ட் ஆரஞ்சு காம்பினேஷன். அதில் வந்து இந்த நக்காஷி ஒர்க், இந்த ப்ளவுஸ் வந்து சூப்பராக இருக்கும். இந்த பிரைட் பிங்கோட போட்டால் ரொம்ப பிரைட்டாக பாபி பிங்க்னு கூட சொல்லலாம். அவ்வளோ அழகான சாரி இது. இந்த ரொம்ப பாப்புலர் கலர், இது ரொம்ப யங்ஸ்டர்ஸ்க்கு இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க கலர். இந்த அழகான காஞ்சிபுரம் சில்க் சாரியோட ப்ரைஸ் வந்து six thousand eight hundred thirty rupees. நம்ம இந்த கலெக்ஷனில் அடுத்து பார்க்க போகிற புடவை பார்த்தீங்கன்னா ஒரு அழகான க்ரீன், ரொம்ப வித்தியாசமான க்ரீனு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எமரல் க்ரீனும் சொல்ல முடியாது, பாட்டில் க்ரீனும் சொல்ல முடியாது. இந்த புடவை வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்தா தான் இந்த கலரோட பியூட்டி தெரியும். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த க்ரீனு. அதாவது க்ரீனில் கொஞ்சம் பிளாக் ஓடின மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மோட்டிஃப் எல்லாம் வந்து சில்வர் சரி, நல்ல தோரணம் தோரணமாக இருக்குது சில்வர் சரியில். அதுக்கு நடுவில் எம்பாஸ்ட் ஒர்க் வந்து இன்னும் டார்க் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. பார்டரில் பார்த்தீங்கன்னா மயில்கண், வங்கி வங்கி, சின்ன சின்ன சலங்கை, ரொம்ப அழகாக ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடு இந்த புடவையில. இதுங்க இதுவும் முந்தானை எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா இந்த முந்தானே வந்து வெறும் சில்வர் சரி தான். ஸோ இது அழகான ரொம்ப சட்டில் ஏகாந்தம் சாரி. அதாவது உங்களுக்கு காஞ்சிபுரம் பிடிக்கும், ஆனால் எனக்கு அந்த கான்ட்ராஸ்ட் வேணாம், எனக்கு சட்டிலாக வேணும்னா இது ரொம்ப சூப்பராக ரொம்ப மாடர்ன் கலர். இது கலரும் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இந்த மோட்டிவ்ஸும் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து டயகனல் லைன் வங்கி வங்கி ரொம்ப வித்தியாசமா ரொம்ப டிசைனர் சாரி காஞ்சிபுரம் சாரின்னு சொல்லலாம் இதை. இதுங்க இதை நான் ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். பாருங்க என்ன அழகா இருக்குது. இது ஒரு ஈவினிங் அக்கேஷனுக்கு நீங்க சில்வர் ஜுவல்லரியோட எல்லாம் போட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இது டிசைனர் சாரி மாதிரி இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு இந்த சாரி. இந்த கலரும் இந்த சில்வர் சரியும் ஒர்க்கும் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஃபெஸ்டிவல் கலெக்ஷனுக்காக புதுசா வந்த டிசைன். ஸோ இது ரொம்ப வித்தியாசமா ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு இந்த டிசைன்ஸ் எல்லாம். இதுங்க பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸும் அதே அந்த கிரீன் கலர்லேயே இருக்கு. பிளவுஸ் கொஞ்சம் டார்க்கரா, அந்த பாடி ஃபுல்லா அதே எம்பாஸ் ஒர்க் இருக்கு. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வேணும்னா இந்த பார்டர்ல இருக்கு இல்லையா இந்த சில்வர் கலர், அதுல நீங்க பிளவுஸ் போட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பரா ரொம்ப கிராண்டா சாரியே வந்து ரொம்ப லிஃப்ட் தூக்கி கொடுக்கும் உங்களுக்கு சில்வர் பிளவுஸோட போட்டீங்கன்னா. ஸோ இந்த பிளவுஸ் நீங்க எப்படியுமே வேற எதுக்கா போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வேணும்னா அழகான சில்வர் பிளவுஸோட ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த அழகான சாரியோட பிரைஸ் வந்து six thousand eight hundred thirty rupees. இந்த கலெக்ஷன் நம்ம பார்க்க போற கடைசி புடவை வந்து இது ரொம்ப ஸ்பெஷல் சாரி. பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் எலிஃபென்ட் கிரே, அதுல வந்து ஒரு நல்ல பிரைட் ஆனந்தா ப்ளூ பார்டர். அதாவது இந்த எலிஃபென்ட் கிரே ரொம்ப சட்டிலா இருக்கு, அதோட இந்த ஆனந்தா ப்ளூவோட பிரைட் கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப அழகா இருக்கு. மோட்டிஃப் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல புட்டா எல்லாம் அந்த அழகான இந்த பூக்களே ரொம்ப வித்தியாசமா இருக்கு சில்வர் சரியில. பார்டர்லயே வந்து நல்ல பவஞ்சி மாதிரி ஒரு பார்டர், அது கீழே வந்து பூக்கள் ரொம்ப அழகா ரொம்ப கிராண்டா இருக்கு இந்த புடவை. இதுங்க இதை நம்ம முந்தானை எப்படி இருக்குன்னு பாத்துடலாம். இந்த முந்தானை பாருங்க, அதே அழகான ஆனந்தா ப்ளூ. அந்த ஆனந்தா ப்ளூல இந்த முந்தானையில பாத்தீங்கன்னா இந்த பாயடி மாதிரி இருக்கு இந்த பேட்டர்ன். அதாவது இந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப மாடர்னா ரொம்ப ட்ரெண்டியா இருக்கு. அதுக்கு வந்து நடுவுல இந்த பாயடி மாதிரி ரொம்ப பாரம்பரிய டிசைன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகா ரொம்ப ஸ்டைலிஷா ரொம்ப யூனிக்கா இருக்கும் இந்த புடவை. இதுங்க இதை நம்ம ட்ரேப் பண்ணி பார்க்கலாம், அப்பதான் இது பியூட்டி தெரியும்.
பாருங்க என்ன அழகா இருக்கு. அதாவது இந்த சட்டில் எலிஃபென்ட் கிரே பாடிக்கும் இந்த பிரைட் ஆனந்தா ப்ளூ முந்தானையும் பார்டரும் அது சில்வர் சரியும் ரொம்ப பிரகாசமா ரொம்ப சிஸ்லிங்கா இருக்கு இந்த புடவை. நீங்க தான் இதை கட்டினீங்கன்னா நீங்க வந்து ரொம்ப யூனிக்கா எல்லாரும் உங்க புடவை எங்க வாங்குனீங்கன்னு வந்து கேட்பாங்க. அந்த மாதிரி அவ்வளோ அழகா வித்தியாசமான கலர் காம்பினேஷன், ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. இதுங்க இது பிளவுஸ் எப்படி இருக்கு நம்ம பாத்துருவோம். பிளவுஸும் அதே ஆனந்தா ப்ளூ பிளவுஸ் சில்வரோட நல்லா சூப்பரா கான்ட்ராஸ்டா இருக்கும். இதுக்கு நீங்க வேற பிளவுஸ் கூட தேட தேவையில்லை. இந்த பிளவுஸே போட்டீங்கன்னா கூட ரொம்ப ஸ்டைலிஷா கான்ட்ராஸ்டா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். இந்த அழகான காஞ்சிபுரம் பட்டு புடவையோட பிரைஸ் வந்து seven thousand five hundred sixty rupees. இது வரைக்கும் நான் உங்களுக்கு காமிச்சது எங்க அவிஷ்யாவோட festive collection light weight Kanchipuram silk சாரீஸோட சில புடவைகள். இந்த ஃபுல் கலெக்ஷன் நீங்க பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம two hundred eighty one T T K road. எங்க ஸ்டோர் வந்து வாரத்தில் ஏழு நாளும் திறந்துருக்கு. Ten A M to eight thirty P M. So நீங்க வந்து பார்த்து ட்ரேப் பண்ணி பார்த்து வாங்கலாம். இந்த சாரி லைட் வெயிட்ங்கிறது நீங்க ட்ரேப் பண்ணி பார்த்தா தான் தெரியும். எங்க ஸ்டோர்லேயே டிசைனர்ஸ் இருக்காங்க. அதனால உங்களுக்கு பிளவுஸ் ஸ்டிச்சிங் வேணும்னா இங்கேயே அவங்க மெஷர்மெண்ட்டும் எடுப்பாங்க, உங்களுக்கு டிசைன்ஸும் சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இங்கேயே பிளவுஸ் ஸ்டிச்சிங் கொடுத்துட்டு உங்கள் சாரியை ரெடி டு வேற வாங்கிக்கலாம். அப்படி நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட நாற்பது கண்ட்ரீஸ்க்கு குரியர் பண்ணுறோம். நீங்கள் எங்கே இருந்தனாலும் எங்கள் வெப்சைட்டுக்கு போய் காஞ்சிபுரம் சில்க் சாரீஸ் தேடினீங்கன்னா நீங்கள் இந்த கலெக்ஷனை பார்க்கலாம். அங்கேயே நீங்கள் சேட் பட்டன் இருக்குது. எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும், இந்த புடவையோட கலர் எப்படி இருக்குமா, டே லைட் இமேஜ் பார்க்கணும், என்ன டவுட் இருந்தாலும் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் உங்கள் டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு ஆன்லைன் வாங்கலாம். இதுக்கு மேலே ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் ஃபீட்பேக்லாம் கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறோம். இல்லை எனக்கு ஆன்லைனில் வாங்க வேண்டாம், எனக்கு வாட்ஸ்அப்பில் தான் வாங்கணும்னா எங்கள் WhatsApp number seven three zero five seven double seven two nine one. அங்கே வந்து இந்த சாரி ஸ்க்ரீன்ஷாட் அமிச்சிங்கன்னா எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க எப்படி ஆன்லைன் வாங்குறதுக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் தினம் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் தினம் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் ஒரு புது வீடியோட வருவோம். Thank you.
நாங்கள் எங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுற நியூ அரைவல்ஸை நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா எங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். Google Play Store, App Store ரெண்டுத்துலேயும் அவிஷ்யா ஆப் இருக்குது. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் எவ்ரிடே ப்ராடக்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.